அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரியை பாதிக்க செய்யக்கூடிய வெகு ரகசியமான மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவர்கள் செய்த தவறுக்கு வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படச் செய்ய வேண்டும் என்கின்ற நபர்கள் மட்டும் இதை செய்யுங்கள். இது மிகவும் ரகசிய முறை. அதற்காக இந்த வே அதற்காக இந்த முறையை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டாம். உங்களுடைய எதிரி உங்களுக்கு செய்த கெடுதலுக்கு உண்டான பலனை வாழ்நாள் முழுவதும் அனுபவித்து உயிருக்கு ஆபத்தில்லாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், அந்த எதிரினுடைய பெயரை ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய இடி விழுந்து கருகியிருக்கும் பனைமரத்தின் அடியில் ஒரு செம்பு தகட்டில் எழுதி புதைத்து விட வேண்டும். புதைக்கக்கூடிய நாளானது கண்டிப்பாக அமாவாசை தினமாக மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி அமாவாசை தினத்தில் புதைத்த அந்த தகட்டினை அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் குளித்து முடித்து பிறர் கண்ணுக்கு படாமல் சீக்கிரமாக அந்த மரத்தினடியில் சென்று நீங்கள் புதைத்து வைத்துள்ள அந்த தாயத்தினை, நீங்கள் புதைத்து வைத்திருக்கக்கூடிய எதிரியின் பெயர் எழுதப்பட்ட செப்பு தகட்டை, ஏற்கனவே இடி விழுந்து இறந்து போயிருக்கக்கூடிய அந்த பனை மரத்தின் அடிப்பகுதியில் இருக்கும் வேர் கொஞ்சம் சேர்த்து எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த அந்த வேருடன் நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய எதிரியின் பெயர் இருக்கும் செம்பு தகட்டையும் சேர்த்து நன்றாக எரிக்க வேண்டும். எரிப்பதற்கு எக்காரணம் கொண்டும் கற்பூரம் சேர்க்கக்கூடாது. வேறு விதமான மங்களகரமான பொருட்களும் சேர்க்கக்கூடாது. முடிந்தால் வெள்ளை எருக்கன் காய்ந்த குச்சிகளை பயன்படுத்தியோ அல்லது புளிய மரத்தினுடைய பட்டைகளை பயன்படுத்தியோ பனை மரத்தின் வேரை செம்பு தகட்டுடன் சேர்த்து எரிக்க வேண்டும். எரித்து முடித்த பிறகு நீங்கள் எரித்து வைத்திருக்கக்கூடிய இடி விழுந்த பனைமரத்தின் வேர், நீங்கள் எரிக்க பயன்படுத்திய வெள்ளெருக்கன் குச்சி அல்லது புளிய மரத்தின் பட்டை இவற்றினுடைய சாம்பலை கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் நீங்கள் எதிரியின் பெயர் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த செம்பு தகட்டை பிரித்து அதில் முழுவதுமாக அள்ளி அந்த செம்பு தகட்டை நான்காக மடி அதன் நடுவில் எலுமிச்சை சாறு குங்குமம் கலந்த கலவையை வைத்து அதன் மீது நன்றாக கூராக இருக்கும் ஒரு ஆணியை எடுத்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய மாந்திரிகர்கள் பயன்படுத்தி ஆணிகள் அடிக்கப்பட்டு இருக்கக்கூடிய புளிய மரத்தின் வடக்கு பக்கமாக எடுத்து சென்று அந்த தகட்டின் நடுவில் நீங்கள் வைத்திருக்கும் கூரிய ஆணியை வை கல் அல்லது சுத்தியல் கொண்டு நன்றாக அடித்து இறக்கிவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். உங்களுக்கு பல விதங்களில் கெடுதல் செய்யக்கூடிய எதிரி யாராக இருந்தாலும் அவர்கள் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கெட்டவைகளால் பாதிக்கப்பட்டும் துன்பப்பட்டும் வருந்துவதை நீங்கள் பார்க்க முடியும். வருத்தப்பட.